இது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா.
ஆர்விக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஃபோர்டோடது பெட்டு, இங்கே 2 பேர் படுத்துக்கலாம். டிவி இருக்குது, அடுப்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே படிக்கட்டு உள்ளே போயிடுது. பென்ஸு இது சக்க வண்டிங்க, இது ஃப்ரிட்ஜு தாங்க. 10 பேர் போகலாங்க. டோர் இப்படியே லாக் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டில் மாதிரி மவுண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து 1,25,000 ரூபா இந்த வண்டி. இது சுவிட்ச் மாதிரி அமுத்துனா செட் ஆகிக்கும் உள்ளுக்குள்ளே. ப்ளக் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் கனெக்ட் பண்ணி வெளியே வச்சு கூட சமைச்சிக்கலாம். அது மேட் இன் கனடா இது இந்த வண்டி. பென்ஸுங்கிறனால நல்லா வண்டி வந்து ஜம்முன்னு போகும். படிக்கட்டு மாதிரி இருக்குது. இங்கே ஒரு டோர் வச்சுருக்காங்க பாருங்க, 2 டோர். அந்த டோரில் என்ட்ரு பண்ணால் அங்கே பின்னாடி ஒரு டோரு. இங்கே பாருங்க பேட்டியோ சூப்பராக இருக்குங்க. வந்துக்கலாம் சேரை போட்டு சுற்றியுமே வண்டி. ஆர்வி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. யூனிட்டி அப்படியே போய் பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த இது வச்சுக்கிறதுக்கு, சிலிண்டர் வச்சுக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். இந்த பவர் ப்ளக் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இது போடுறது இதுக்கெல்லாம் பவர் ப்ளக் கொடுத்துருக்கானுங்க. வண்டி கலரும் சூப்பராக அம்சமாக இருக்குங்க. ப்ரொப்பேன் கேஸ் போடுறது, கேஸ் இதுன்னு நினைக்கிறது. இங்கே பாருங்க, இங்கே கேஸ் இது வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்க முடியாது, இங்கே கேஸ் வச்சுக்குவீங்க. இங்கேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி வெளியே வச்சு கூட சமைச்சிக்கலாம். அதுக்கான அவுட்லெட் இது. அவர் இது பாருங்கள், எக்ஸ்டென்சிபிள். நீங்கள் அப்படியே உள்ளேயும் போய்க்கும் வெளியும் வந்துக்கும். அந்த கண்ட்ரோல் வந்து முன்னாடி டிரைவர் சைடு இருக்கும். லாக் பண்ணி வச்சுருக்கு. அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இது பென்ஸோடதுங்க, அல்டிமேட் அட்டாசமாக இருக்குது. இது பாருங்க, 2,16,000 ரூபா. அட்டாசமாக இருக்குது வண்டி. மேட் இன் கனடா பாருங்க, மேட் இன் கனடா இது இந்த வண்டி. உள்ளே போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுலேயும் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்கள், க்ளோஸ் பண்ணால் உள்ளே லாக் ஆகுது. ஓப்பன் பண்ணிங்கன்னா படிக்கிட்டு வருது. சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து டிவி மவுண்ட் வச்சுருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்து சோஃபா பாருங்கள், ஜம்முன்னு அழகாக. இங்கேருந்து அப்படியே டிவி பார்க்கலாம் நம்ம. ஆனால் பென்ஸுங்கிறனால நல்லா வண்டி வந்து ஜம்முன்னு போகும், குலுங்கலே இல்லாமல். முன்னாடி ஃப்ரண்ட்டில் பாருங்கள், அப்படியே டிரைவர் சீட்டு. இது வந்து ரொட்டேட்டபிள், இது வந்து ரொட்டேட்டபிள் போல். ரெண்டு சைடும் இது பண்ணிக்கலாம். இது வேண்டாட்டி நம்ம வந்து பெட்டாக மாற்றிக்கலாம். இது மடிச்சு விட்டுட்டு பாருங்க, இதை மடிச்சு விட்டுட்டு அப்படியே பெட்டாக மாறிடுது பாருங்க. பெட்டு போட்டுக்கலாம். இது டபுள் பெட்டு. அப்படியே விரிச்சு விட்டுட்டு பெட்டாக போட்டுக்கலாம். சரி, நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டாம். 2 லட்ச ரூபாங்க, சான்ஸே இல்லை. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஸ்டவ்வு, சிங்க் பாருங்க, அழகாக வச்சுருக்காங்க, கைப்பிடி வச்சு தூக்குற மாதிரி சிங்க்கு. மேலே 2 கப்போர்டு கொடுத்துருக்கானுங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குது? பெருசாக ஒன்றும் இங்கே ரொம்ப இல்லை. 3, 2 பேர் 4 பேர் போகலாங்க. பெட்டு பிரித்து போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜு, ஷவரு எல்லாத்தையும் லாக் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஷவர் பாருங்கள், டோர் எப்படி ஓப்பன் ஆகுது. காம்பேக்ட்டு பட் ஆனால் காஸ்ட்லி. 2,16,000 ரூபா. ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுறவங்களுக்கு இது ஒர்த்து. வீலே பாருங்கள் எப்படி அட்டாசமாக இருக்குதுங்க. கீழே ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் வீலு. இது எல்லாமே பென்ஸ் தான் நமக்கு. இது பாருங்கள் பஸ்ஸு மாதிரியே இருக்குது அந்த பக்கம். அது போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. பஸ்ஸு, பஸ் டைப் இது. இதெல்லாம் வந்து ஒரு 5-6 ஃபேமிலி போய்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகி வரும். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஃபோர்டோடது இது. ஸ்டேரிங்கு இங்கே பாருங்கள், இங்கே ஜிபிஎஸ் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சீட்டு. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட் இருக்குது. இது எப்படி கீழே இறக்கலாமா எப்படின்னு தெரியலைங்க. ஏதோ பெட்டு போட்டு வச்சுருக்காங்க, எப்படின்னு தெரில. ஆமாங்க, இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து கண்ட்ரோல் போட்டிங்கன்னா இப்படி இறங்கி கீழே இறங்கி இப்படி கீழே இறங்கிச்சுன்னா பெட்டாக போட்டுக்கலாம். இங்கே 2 சோஃபா போட்டிருக்காங்க. இங்கே வந்து 4 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ 6 ஆஸ் யூஷுவல் அடுப்பு, சிங்க்கு, ஓவனு, பாத்ரூமு, ஷவர் இருக்குது. அதுபோக இங்கே ஒரு பெட்டுங்க, மாஸ்டர் பெட்டு. அழகு ஜம்முன்னு தூங்கி எந்திரிக்கலாம். நைஸ் மிரரு எல்லாமே இருக்குது. சூப்பர். இது நல்லா பஸ்ஸு மாதிரி. இதுமோட விலை பாருங்கள், 1,34,000 தான். அந்த வண்டியில் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் அது வந்து 2 லட்ச ரூபா. இது வந்து 1.35 தான். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 2,12,000 ரூபா. ஸோ அப்படியே கீழே போகலாம் வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே பாருங்க, அங்கேயும் பஸ் மாதிரி இருக்குது. இது வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்காங்க. இது எப்படின்னு போய் பார்ப்போமா? அங்கே இருக்குது ஃப்ளீட்வுட் ஆர்வி இது. ஸோ இங்கே நிறைய கம்பார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க ஒவ்வொன்றுக்கும். பாருங்க, பேட்ரி அழகாக வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேக்கு, நம்ம பெட்டி அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம் இதில். ஸோ அந்த ரேக்கு, இதுவும் அதே தான், லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கான ரேக்ஸு. உள்ளே வருங்க, நல்லா கேப்பு இருக்குது. அப்படியே ஃபுல்லாக உள்ளே அடுக்கிடலாம். அப்படியே மேலே போவோமா? ஃபோர்டு சேம், இதுமோட விலை வந்து 2 லட்சம் ரூபாங்க. ஸோ இது அதே தான் சிங்க்கு. இது எல்லாமே மறைச்சி வச்சுருக்கானுங்க இதில். அடுப்பெல்லாம் பாருங்கள், அதுதான் சோஃபா போட்டிருக்கானுங்க, டிவி மவுண்ட் இருக்குது, ஃப்ரிட்ஜு நல்லா வச்சுருக்கானுங்க. இது வந்து டாய்லெட்டு, இது வந்து டாய்லெட் உள்ள. அப்புறம் இது வந்து பெட்ரூம். ரெண்டு பேர் ஃபேமிலியாக ரெண்டு பேர் படுக்கலாம். டிவி இங்கே வச்சுருக்கான். இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூம். இங்கே பாருங்க, ஸ்லைடிங் விண்டோ, <laughs> ஸ்லைடிங் டோர் அழகாக இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க இந்த வண்டியில். மாஸ்டர் பெட்ரூமில் நம்ம வீட்டிலலாம் ஜன்னல் வைப்போம்ல, அது மாதிரி ஒரு ஜன்னல் நீங்கள் ஓப்பன் பண்ணி வெளியே பார்த்துக்கலாம் ஃப்ரீயாக. அதே மாதிரி இங்கேயும் ஜன்னல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு ஜன்னல். இங்கே கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா பாருங்க, கிச்சனில் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பிளாஷ் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்டிலலாம் ஒட்டோம்ல அது மாதிரி இங்கேயும் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஸோ ஆர்வி ரெண்டு டோர் இருக்குது இதில். முன்னாடி ஒரு டோர், பின்னாடி ஒரு டோர் என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்குது. அப்படியே என்னங்கிறத பார்த்துருவோம். அவுட்லா இதோட விலை வந்து 1,65,000ங்க. அதாவது நம்ம ஊர் மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா.
1 கோடி ரூபாங்க இந்த வண்டி நம்ம ஊர் காசுக்கு. அல்டிமேட்டுங்க, அட்டகாசமாக இருக்குது. இதுவும் ஃபோர்டு தாங்க, முக்கால்வாசி ஃபோர்டு தான். எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கான் பாருங்க. சீட்டெல்லாம் எப்படி இருக்குது, லெதர் சீட்டு, ஜிபிஎஸ் இது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா மேலே நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அது இறக்க முடியாமல் இருந்தது, இங்கே இறக்கி வச்சுருக்கான் பாருங்க. பெட்டு 2 பேர் படுத்துக்கலாம் தலைக்கு மேலே. இது பார்த்தீங்கன்னா இதுவும் 2, இங்கே 2 coffee table, kitchen, sink, fridge, toilet. இங்கே ஒரு ஷவர் இருக்குது. இங்கே ஒரு பெட்டு பாருங்கள். இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படியே ஃபுல்லாக இந்த பெட்டு. இல்லை இப்படி வேணாலும் படுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது ஃப்ளோரிங்கே, வீடு மாதிரி இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க படிக்கட்டு மாதிரி இருக்குது. இங்கே ஒரு டோர் வச்சுருக்காங்க பாருங்க, 2 டோர். அந்த டோரில் என்ட்ரு பண்ணால் அங்கே பின்னாடி ஒரு டோரு. இதில் வந்தீங்கன்னா இங்கே பெட்டு. இது பாருங்க சூப்பராக இருக்குது. பால்கனி ஹைட்டு, ஐயோ லாட்ச் கொஞ்சம் கஷ்டம்தான். இது கொஞ்சம் ஏமாந்தா கழட்டி விட்டுருவோம். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பெட்டு எவ்வளோ, ஒரு 2 பேர் படுக்கலாம் மேலே. கீழே 2 பேர், இங்கே 2 பேர். இங்கே பாருங்க பேட்டியோ சூப்பராக இருக்குங்க. வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணி பேட்டியோ மாதிரி பண்ணிக்கலாம். இது அப்படியே உள்ளே இழுத்து மடக்கிலாம். பால்கனிம்பாங்க நம்ம ஊரில் இல்லையா, பால்கனி மாதிரி அப்படியே போட்டு வெளியில் உட்காந்துக்கலாம். சூப்பர் இல்லை? மிக பெருசுங்க இது, பயங்கரமாக பெருசாக இருக்குது வண்டி. பாருங்க, இந்த முன்னாடி டோரில் ஏறுனா பின்னாடி டோரில் இறங்கிட்டேன் நான். எல்லாம் பாருங்க, எல்லாமே எக்ஸ்டென்ஷபிள். நீங்கள் இங்கே வந்து வெயில் வராமல் இருக்கிறதுக்கு போட்டு நிழல்ல உட்காந்துக்கலாம், சேரை போட்டு சுற்றியுமே வண்டி. ஆர்வி சூப்பருங்க. இதே மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இங்கே யூஎஸில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆர்விஸை இப்படி தான் சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள் பின்னாடி பார்க்குறீங்களா ஸ்டேட் ஃபார்ம் ஸ்டேடியம், அங்கே தான் நிறையா மேட்ச் நடக்கும் அரிசோனாவில் ஃபுல்லாக. இந்த ஃபுட்பால் மேட்ச். ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஆர்விஸ் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 200-300 வண்டி இருக்குங்க. சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல் இருக்குது. ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
ஹோப் இந்த ஆர்வி ஃப்ரீ ஷோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்விஸு இங்கே எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு இது புதுசாக இருந்தது, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்து வாங்கணும். நம்ம ஒரு கோடி ரூபாய்க்கு வீடே கட்டிடலாம். இங்கே வண்டி மட்டும்தான் வருது பாருங்கள். Hope you like this video. See you in next video. Bye.